அன்புள்ள வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக படிப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக ஆராயலாம். உங்களுடன் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Imperial Petroleum I N C, ticker I M P P. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி நடப்பு தரவை அடிப்படையாகக் கொண்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் இம்பீரியல் பெட்ரோலியம் INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி லாகிஸ்ட் மதிப்பீட்டில் நாற்பத்தொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை நாம் நெருக்கமாக பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்து புள்ளிகளில் ஏழு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்ளவும். ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக இம்பீரியல் பெட்ரோலியம் INC. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் இம்பீரியல் பெட்ரோலியம் INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். இம்பீரியல் பெட்ரோலியம் INC மைனஸ் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மாற்றத்தை காட்டியது. இருபது புள்ளி இரண்டு சதவிகிதத்தின் துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் இம்பீரியல் பெட்ரோலியம் INC பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு பில்லியன் டாலர்கள் ஐநூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்களின் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நாற்பத்தி மூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் புத்தக மூலதனத்துடன் துணைப்பிரிவு நூற்று தொன்னூற்றொரு பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு இம்பீரியல் பெட்ரோலியம் INC சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு இரண்டு ஐந்து சதவீதம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. அமைப்புக்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் கடன் மதிப்பெண் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலையில் அதன் லாபத்திற்கான இருப்பு இரண்டு புள்ளி ஆறு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே பதினைந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நாற்பத்தைந்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் அறுபத்தைந்து டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு. துணைப்பிரிவில் சராசரி மார்ச் ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் நூற்று எண்பது டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்புநிலை முப்பத்திரண்டு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தைந்து சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு முன்னூற்று தொன்னூற்றெட்டு டாலர் ஆயிரம் மற்றும் துணைப்பிரிவில் ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு நூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். முன்னூற்று எழுபத்திரண்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு நாற்பத்தேழு ஐந்து பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் விற்பனை அளவு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். பங்குகளின் குறுகிய நிலை பதிமூன்று சதவீதமாக உள்ளது. இது இரண்டு புள்ளி ஒன்று சதவீத துணைப்பிரிவின் சராசரியுடன் ஒப்பிடும்போது. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது. Imperial petroleum INC. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் மூன்று டாலர் முப்பத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக ஐந்து டாலர் ஐம்பத்தொரு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் தற்போதைய பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் இம்பீரியல் பெட்ரோலியம் INC தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. மூன்று டாலர் முப்பத்தேழு சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் நான்கு புள்ளி மூன்று ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ஜிஇஎல் விற்பனைக்கான இருப்புநிலை பரிவர்த்தனையாக மாறும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.